ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 609வது ஸ்லோகம். ஸ்லோகம் இப்படி இருக்கு. லாக்ஷா லக்ஷ்மீம் அதுர ருச்சகே ரங்கிணः பாதரக்ஷே வக்த்ராம்போஜ மதபரிணதிம் பத்மராகத்விதிஹ தே கர்ணோபாந்தே கிசலய ருச்சிம் தேவி சேவானதானாம் சீமந்தே ச த்ரிதச சுதிருசாம் சௌதி சிந்தூரசோபாம். லாக்ஷாலக்ஷ்மீம் அதுர ருச்சகே ரங்கிணः பாதரக்ஷே வக்த்ராம்பூஜே மதபரிணதீம் பத்மராகத்விதிஹ தே கர்ணோபாந்தே கிசலயருச்சீம் தேவி தேவா சேவானதானாம் சீமந்தே ச த்ரிதச சுதிருசாம் சௌதி சிந்தூர சோபாம். இந்த ஸ்லோகத்தில் என்ன விஷயம்னா, பாதுகையினுடைய மாணிக்க சிவப்பு ஒளி வந்து சேவிக்கும் தேவர்களுடைய பத்னிகள் மேலே விழுகிறது. அவருடைய முகத்தில் விழுகிறது முக்கியமாக. எந்த இடத்துல வரும்போது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு விஷுவலைஸ் பண்ணிக்கிறார் சுவாமி தேசிகன். இந்த பேக்ட்ராப்பில் அர்த்தம் புரிஞ்சிக்க பாருங்க. ரங்கீணகா பாதரக்ஷே, ஸ்ரீரங்கனின் பாதுகையே, தேவி தேவியன் கூப்பிடுறார். சேவானதானாம் உம்மை வணங்க தலை குனிந்த த்ரிதச சுதுர்சாம், சுதுர்சாம்னா அழகாக தோற்றமளிப்பவர்கள். த்ரிதசன்னா 30 30 கோடி தேவர்கள்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த த்ரிதசங்கிறது தேவர்கள்னு வச்சுக்கோங்க. ஸோ தேவர்களின் மனைவிமார்கள் 30 முக்கோடி தேவ பத்னிகள் மேல் தே தேவரீருடைய பத்மராகத்விதிகி உம்மேல் பதிந்திருக்கும் மாணிக்க கற்களின் சிவந்த ஒளி பாய்கிறது. அவர்கள் மேலே விழருது.
இந்த பேக்ட்ராப் இப்போ புரியுது உங்களுக்கு? இப்போ வக்திராம்போஜே அவர்களுடைய முகத்தாமரையில் மேல் விழும்போது, வக்திர அம்போஜ, வக்திரனா அவர்களுடைய முகம், அம்போஜன்னா தாமரை, அவர்கள் முகத்தாமரையின் மேல் விழும்போது மத பரிணதீம் ஒருவித மயக்கத்தை அவர்களுக்கு அளிக்கிறது. முதல்ல வளர்வு அவர்களின் உதடுகளின் மேல் விழும்போது அதுர ருச்சக லாக்ஷா லக்ஷ்மீம், அதுர ருச்சகன்னா மிக்க ரசனையோடு இடப்படும் உதட்டுச்சாயத்தின் அழகு தெரிகிறது. லாக்ஷான்னா இந்த காலில் போடுற நலங்கு, அரக்கு கலரில் இருக்கிற ஒரு பொருள், அதுதான் லாக்ஷான்னு சொல்லுவது வழக்கம். நம்ம உதட்டை பற்றி பேசுறதுனால அது அங்கே இது உதட்டு சாயமாகிவிட்டது. உதட்டு சாயத்தின் அழகு தெரிகிறது. கர்ணோபாந்தே அவர்களுடைய காது மடல்களில் விழும்பொழுது கிசலய ருச்சி தளிர்விட்டு கொண்டிருக்கும் அரும்புகள் போல தோன்றுகிறது. அதாவது மாணிக்க கற்களின் சிவந்த ஒளி அவர்கள் காது மடல்களில் விழும்பொழுது ஒரு முளைத்து கொண்டிருக்கும் தளிர்விட்டு கொண்டிருக்கும் அரும்புகள் போல் தோன்றுகிறது. சீமந்தே, சீமந்தம்னா எல்லைன்னு அர்த்தம், எண்ட் ஆஃப் எல்லைன்னு அர்த்தம். இங்கே தலையில் குனிஞ்சிருக்கிறதுனால சீமந்தேங்கிறது இந்த இடத்துல தலையில் இருக்கிற வகுடு, அவர்களின் தலை வகுடுகளில் விழும்பொழுது சிந்தூர சோபாம், சிந்தூரத்தின் பொலிவு சௌதி காண கிடைக்கிறது. சௌதினா கிடைக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம சிந்தூரத்தின் பொலிவு காண கிடைக்கிறது. அதாவது அவர்கள் வகுடுகளில் சிந்தூரம் இட்டுருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறார். புரிய வச்சுட்டு நினைக்கிறேன், நான் புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நான் திருப்பி அர்த்தத்தை சொல்லலை, நேர ஸ்லோகத்தை பார்த்துடலாம். லாக்ஷா லக்ஷ்மீம் அதுரருச்சகே ரங்கிணः பாதரக்ஷே வக்த்ராம்பூஜே மத பரிணதிம் பத்மராகத்விதிஹி தே கர்ணோபாந்தே கிசலய ருச்சிம் தேவி சேவானதானாம் சீமந்தே ச த்ரிதச சுதிருசாம் சௌதி சிந்தூர சோபாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.